நாளைய அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் தேடல் நண்பர்கள் இலவச பயிற்சி மையம் சார்பாக இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு பருவம் மூன்றில் இருக்கிற திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? தினமொரு திருக்குறள் அப்படிங்கிற அதில் பார்த்துக்கிட்டோம். புக்கில் இருக்கிற திருக்குறள்களை பார்த்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் சிலபஸில் இருக்கிற இருபத்தஞ்சி திருக்குறள் ஏற்கனவே பார்த்தாச்சு. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுபோக புக்கில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற திருக்குறள் வந்து சைட் பை சைடு நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? வாங்க என்னென்னு பார்ப்போம். ஏழாம் வகுப்பு மூன்றாவது பருவத்தில் உள்ள திருக்குறள் முதல் பத்து திருக்குறள் கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்ப்போம். வினை செயல் வகை அப்படிங்கிற இந்த அதிகாரத்தில் வந்து ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொருள் என்ன பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள்தீர எண்ணிச் செயல். பாருங்கள், பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள்தீர எண்ணிச் செயல். வேறு ஒன்றுமே இல்லை. பொருள் நமக்கு தேவையான பொருள், கருவி நம்ம செய்ய அந்த வேலை செய்கிறதுக்கான கருவி, வேலை செய்கிறதுக்கான காலம், அந்த வேலை செய்கிறதுக்கான தன்மை, உரிய இடம், இது இந்த அஞ்சையும் நல்லா தெளிவாக என்ன சொல்கிறது, எந்த வித பயமும் இல்லாமல் நல்லா தெளிவாக ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் அதை பற்றி முழு அறிவும், அந்த செயலை செய்ய தேவையான கரு பொருட்களுக்கான காலம் நேரம் எல்லாம் கூடி வர்ற மாதிரிக்கு பார்த்து தெளிவாக தெரிஞ்சு ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி செஞ்சோம்னா அந்த செயலில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த இதில் சொல்ல வராங்க. சரிங்களா? அடுத்து முக்கியமான ஒரு திருக்குறள், வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையாய் யானை தற்று. பாருங்கள், வினையால் வினை வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையாய் யானையை தற்று அப்படிம்பாங்க. அதாவது இந்த மதம் பிடிச்ச யானையெல்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த யானையை பிடிக்கிறதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இன்னொரு யானையை பாகன் மூலமாக கட்டுப்படுத்தி கும்கி யானைன்னு சொல்லுவாங்க, அந்த யானையை வச்சு பிடிப்பாங்க. அதே மாதிரிக்கு தான் ஒரு வேலையை நம்ம செய்யும்போது அந்த வேலை செய்யும்போதே இன்னொரு செயலையும் நம்ம செஞ்சு முடிக்கிற மாதிரிக்கான வேலையை தெளிவாக செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறார். சரிங்களா? எப்படி ஒரு யானையை வச்சு இன்னொரு யானையை பிடிக்கிறாங்களோ அதே மாதிரியே ஒரு செயல் செய்யும் போதே இன்னொரு செயல் செயலையும் சைட் பை சைடு தொடங்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். சரிங்களா? இது வந்து உவமை அணியை சாரும். இந்த மாதிரி எந்தெந்த திருக்குறளில் அணி கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து அவை அஞ்சாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நிறைய பேர் கூடியிருக்கிற ஒரு அவையில் நம்ம பேசுகிறதுக்கு பயப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் அவை அஞ்சாமை அப்படிங்கிற இந்த அதிகாரத்தில் கொடுத்துருப்பாங்க, சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். பாருங்கள், மூணாவது திருக்குறள், கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் செல்வார். பாருங்கள், கற்றாருள் கற்றார் எனப்படுவார் கற்றார் முன் கற்ற செலச் செல்வார். அதாவது நம்ம படித்ததை படித்து படித்த நிறைய மேதைகள் அறி அறிஞர்கள் இருக்கிற ஒரு அவையில் போய் அவங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு புரிகிற மாதிரிக்கு தெளிவாக யாரால சொல்ல முடியுதோ அவங்க தான் மிகவும் கற்றவர், நல்லா படிச்சிருக்கிறாங்க, சிறந்த அறிவை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். சரிங்களா?
ஓகே, அடுத்து குறள் நாலாவது குறள் பாருங்கள். கற்றார் முன் கற்ற செலச்சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க குறள். அதாவது கற்றவர்களுக்கு முன்னாடி நம்ம கற்றதை அவங்க மனசில் பதிகிறபடிக்கு தெளிவாக எடுத்து சொல்லணும். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன், அவ்வளோ பேர் படித்தவங்களுக்கு முன்னாடி நம்ம படித்ததை தெளிவாக அவங்கள்ட்ட சொல்லணும்னு சொன்னேன். இப்போ என்ன சொன்னேன், அவங்களுக்கு மனசில் புரியுற மாதிரிக்கு எடுத்து சொல்லணும். அப்படி அந்த அளவுக்கு அவங்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு நாம் கற்று படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல திருவள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? கற்றார் முன் கற்ற சொல்ல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க குழல் அப்படின்னு. சரிங்களா? அடுத்து நாடு அப்படிங்கிற அதே இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டாவது கொடுத்துருப்பாங்க. அஞ்சாவது திருக்குறள், உருவசியும் ஒவ்வா பிணியும் பாருங்கள், உருவசியும் ஒவ்வா பிணியும் செருபகையும் சேரது இயல்வது நாடு. சேராது இயல்வது நாடு. அதாவது ஒரு நாடு எப்படி இருக்கணுமா, உருவசி அதாவது மிகுந்த ஒரு பசி, ஒவ்வாத பிணி, யாருக்கும் பிடிக்காத ஒரு நோய், செருபகை நம்மளை அழிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிற பகை, இந்த மாதிரியான எதுவுமே சேராமல் இருக்கிறது தான். சரிங்களா? ஒரு நாடுன்னு இருந்துச்சுன்னா பசி இருக்கக்கூடாது, மக்களை வாட்டி விதைக்கிற நோய் இருக்கக்கூடாது, நம்ம நாட்டுக்கு ஆபத்தாக இருக்கிற பகையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எந்த நாடு இருக்கோ அதுதான் மிகச்சிறந்த ஒரு நாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்து ஆறாவது திருக்குறள் பாருங்கள். நாடென்ப நாடா வளர்த்தென்ன நாடல்ல நாட வளர்ந்தரு நாடு. நாடென்ப நாடென்ப நாடா, ஒரு நாடு அப்படின்னா சாதாரணமாக நாடுன்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்கிறாங்க, வளர்த்தன்ன நாடல்ல நாடாக வளர்ந்தரும் நாடு. அதாவது நம்ம எந்த அளவுக்கு ஒரு நாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, நம்ம பெரிய அளவில் எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் இருந்தாலும் சரி, ஆனால் நமக்கு தேவையான வளங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி மிகுந்த வளம் மிகுந்த ஒரு நாடாக இருக்கணும். ரொம்ப நம்ம முயற்சி பண்ணி ஒரு நிறைய வளத்தை சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நாடு ஒரு சிறந்த நாடு ஆகாது அப்படின்னு. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, எந்த ஒரு நாடு தன்னோட மக்களுக்கு குறைவான ஒரு வேலையை செய்யும் போதும் அதிகமான பொருள் செய்கிற மாதிரிக்கு வளம் மிகுந்த நாடாக இருக்கோ அதுதான் நாடு அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அடுத்து அரண் அப்படிங்கிற இடத்துல இருந்து கொடுத்துருக்காங்க. அரண் மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். அரண் எப்படி இருக்கணுமா, ம மணி நீரும் தெளிந்த நீரும் மண்ணும் நிலமும் மலையும் அணி நிழல் காடும் அப்படின்னா நிழல் சூழ்ந்த கரிய காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இந்த நாலும் சேர்ந்தே இருக்கிற மாதிரிக்கு இருக்கிறது தான் அரண் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது ஒரு அரண் அப்படின்னா பாதுகாப்பு அப்படின்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி வருது. அடுத்து எட்டாவது திருக்குறள், எனைமாட்சி எனைமாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லாது அரண். இல்லார்கண் இல்லாது அரண். அதாவது அரண் வந்து எவ்வளோ பெருமையுடையதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து சிறன் சிறந்த செயல் சிறப்புகள் இல்லாத இடத்துல அது பயனில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எமைமாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லாது அரண். அடுத்து பெருமை அப்படிங்கிற இடத்துல இருந்து ரெண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்யாதொழில் வேண்டுமையான். ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அதாவது மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்களே, ஆனால் அவர்கள் செய்கிற நன்மை தீமை தான் அவர்களை அவர்களோட சிறப்பு இயல்புகளுக்கு ஒத்திருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? பிறக்கும்போது எல்லோரும் ஒன்று தான், ஆனால் அவங்க எது நல்லது செய்கிறாங்களா கெட்ட செய்கிறாங்க அப்படிங்கிற பொறுத்து அவர் நல்லவராக கெட்டவரா அப்படிங்கிறது அவருக்கான பெருமையாக வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து குறள் எண் பத்து. பெருமை உடையவர் ஆற்றுவர் ஆற்றின் அருமை உடைய செயல். பெருமை உடையவர் ஆற்றுவர் ஆற்றின் அருமை உடைய செயல். அதாவது உயர்ந்த பண்புகளை உடையவர் வந்து செய்வதற்கரிய செயல்களை உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்கிறது, யார் ஒருத்தங்க யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிற ஒரு வேலைகளை உரிய நெறிமுறை, நெறினா வேலை செய்கிறதுக்குன்னு ஒரு நெறிமுறைகள் இருக்குது. அந்த நெறிமுறைப்படி தெளிவாக யார் செஞ்சு முடிப்பாங்களோ அவர்கள் தான் உயர்ந்த பண்புடையவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்தது. டேஸ் ஒரு நாட்டின் அரணன்று என்னது? அந்நிலக்கான தெளிந்த நீரும் இருக்கும், அணிநிழல் காடு இருக்கும், மலையும் இருக்கும். அப்போ என்னது? வயல் தான் இருக்காது. வயல் தான் இதுக்கான சரியான விடை. அது போல் எங்கே என்ன இருக்கும் அந்த இடத்துல? மண் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண் அப்படின்னு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள். மற்ற மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். நாடென்ப பிரித்தெழுதுக. நாடு கூட்டல் என்ப. அடுத்து கண் கூட்டல் இல்லாது, கண் இல்லது, கண் கூட்டல் இல்லது, இல்லாது இல்லை இல்லது, அப்போ கண் இல்லது. இதுதான் சரியான விடை. சரிங்களா? இன்றைக்கி நம்ம ப பத்து திருக்குறள் பார்த்தாச்சு. ஏழாம் வகுப்பில் இருக்கிற பத்து திருக்குறள் பார்த்தாச்சு. நாளைக்கு எட்டாம் வகுப்பில் இருக்கிற திருக்குறள் பார்ப்போம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கரெக்டான டயத்துக்கு வந்து சேரும். அதே மாதிரிக்கு படிச்சுக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆஸ்பிரன்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய பொழுது நன்றாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.